எல்லாருக்கும் தெரியுது. நம்ம ஏன் இங்கே இந்த இடஒதுக்கீடு குடு குடுன்னு நம்ம கேட்டுன்னு இருக்கா? நீ கொஞ்சம் சிரமம் பார்க்காம படிச்சு மேல போ. மேல போயிட்டு கீழே இருக்க நம்ம ஆளுங்க கை பிடிச்சி தூக்கின்னு போ. அப்ப யாரு தடுக்க முடியும்? நீ மேல போனா நீ சொல்றதை கேட்க 1000 பேர் இருப்பாங்க. எவன் உன்னை தடுக்கானோ அவன் நீ சொல்ற வேலையை கேட்கிற அளவுக்கு அவன் சூழ்நிலை நீ உருவாக்கு. ஏன்னா நம்ம சொல்றத கேட்கணும்னா நம்ம உயர்ந்த இடத்துல இருக்கணும், மேல் மட்டத்துல இருக்கணும். அப்படி இருந்தாதான் கீழ் மட்டம், அதாவது அனைவரும் நம்ம சொல்றதை கேட்கிற நிலைமையை உருவாக்க முடியும். புரியுதுங்களா? மாணவ மாணவிகளே, வன்னிய மாணவ மாணவிகளே, தேர்வு 100% வெற்றி பெறணும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தை இருக்கக்கூடாது. நம்ம ஒன்னா நல்ல அறிவாளி குழந்தைங்களா, நம்ம சமுதாய குழந்தைங்க அறிவுல வந்து எந்த குறையும் கிடையாது. ஆனா என்ன, இந்த செல்போன் இதனால நம்மளோட இதை வந்து டைவர்ட் ஆகுது. ஏன் நீங்க தேவையில்லாததுல போன்ல பாக்குறீங்க? நம்ம சமுதாயத்தை பத்தி பாருங்க. எப்படியாப்பட்ட சமுதாயம், உயர்ந்த சமுதாயம், எப்படியாப்பட்டவங்களா நம்ம சமுதாயத்துல இருக்காங்க. இது வந்து எதுக்காக நம்ம உயர்ந்தோம், யாரையோ தரம் தாழ்த்தி நம்ம சொல்லக்கூடாது. நான் உயர்ந்தவன் சொல்லிட்ட நீ அதை ஏன் சொல்ற, நீ கேட்க உனக்கு அதிகாரம் கிடையாது. நம்மளோட வரலாறுகளை பாருங்க. ஏன் பார்க்க சொல்றேன்னா, நம்ம இப்படி எல்லாம் இருந்தா இப்ப என்ன வேலை வெட்டி இல்லாம நம்ம அங்கங்க கேட்டுன்னு இருக்கோம். நம்ம உயர்ந்த நிலைக்கு அப்ப போர் மூலமா போனோம், இப்ப போட்டி மூலமா தேர்வு மூலமா போவோம். அப்ப கத்தியால பண்ணோம், இப்ப புத்தியால வாளால பேணும், இப்ப பேனாவால தேர்வு எழுதி மேல போங்க. நம்ம போயிட்டோம்னா நம்ம சொல்லுறத கேட்டுதானே ஆகணும். இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு அதிகாரி நீ ஒரு கலெக்டர் ஆகுற ஆயிட்டேன்னா நீ சொல்லுத்த என்ன, யாராவது நீ சொல்லிட்ட நான் கேட்க முடியும் சொல்ல முடியுமா? ஆவுங்க. உழை போற கொஞ்சம் கடுமையா உழைங்க. சமுதாயத்தை பற்றி வரலாறை தெரிஞ்சுக்கோங்க, சாதித்தவர்கள் வரலாறை தெரிந்து கொள்ளுங்க. சாதித்தவர்கள் பெரும்பான்மையானவர்கள் வன்னியர்களாக தான் இருப்பார்கள். நான் இது Vanniyar Viduthalai Iyakkam சார்பாக சொல்லல, நீங்களே அனலைஸ் பண்ணுங்க. இப்ப எல்லாருக்கும் ஃபிங்கர் டிப்ஸ்ல என்ன நடக்குன்னு உடனே தெரிஞ்சுக்கலாம். கூகுள் எவ்வளவோ இணையதளம் இருக்கு, அதை சரியான முறையில பயன்படுத்துங்க. மொபைல வந்து நேரத்தை இந்த தேவையில்லாம நேரத்தை வீணடிக்காதீங்க. அதாவது நேரம் பொன்னானது. வன்னிய சொந்தங்களே சிந்திங்க. நம்ம உயர்வு அடையணும், நம்ம உயர்ந்து இருக்கணும். அதுக்கு நம்ம கொஞ்சம் சிரமம் பார்க்காம கஷ்டப்படுங்க வன்னிய சொந்தங்களே. மீண்டும் வன்னிய விடுதலை இயக்கத்தின் சார்பாக தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கும், தேர்வு எழுத அரசு தேர்வு எழுத போகும் வன்னிய சொந்தங்களுக்கும் வன்னியர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆறுபடை முருகனின் அருளாசியுடன் நம்ம என்ன நிறைவேறும், வன்னியர் வளம் பெற வேண்டும், வன்னியர் நலம் பெற வேண்டும், அனைத்தும் வன்னியர் வசமாக வேண்டும். நன்றி, வணக்கம்.